விஜய் சேதுபதிங்கிறவர் நல்ல நடிகர் ஆனால் கிடைச்ச வெற்றியை பயன்படுத்திக்கிட்டாரா சரியா அப்படின்னா பயன்படுத்திக்கல இந்த காலகட்டத்தில் விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாருன்னா ஒரு பெரிய தப்பு எல்லாம் சரியா கேட்கறதில்ல இயக்குனர் யாருன்னு கேட்குறதில்லை தயாரிப்பாளர் யாருன்னு கேட்கறதில்லை அவர் ஒரு சம்பளம் கேட்பார் பெரிய சம்பளம் அந்த சம்பளத்தை கொடுத்தா அந்த சம்பளத்தை வாங்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சார் அதாவது வந்து எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் காசு கொடுத்தா எந்த படத்திலேயும் நடிக்கலாங்கிற ஒரு எண்ணம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து கதை தேர்வு இயக்குனர் தேர்வு தயாரிப்பாளர் தேர்வு இதிலெல்லாம் கோட்டையை விட்டதுனால பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சு விஜய் சிதை சித்தில கதை இருந்துச்சு மகாராஜாவில கதை இருந்துச்சு எல்லாமே பாருங்க விஜய் சிந்தி படம் நடிச்ச வெற்றி படங்கள் எல்லாம் கதை இருந்துச்சான்னா கதை இருந்துச்சு அதனால வந்து ஒரு படத்துல வந்து நம்ம ஹீரோவாக நடிக்கணும் அப்படிங்கிறத விட இந்த கதையினுடைய நாயகனா நம்ம நடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது பெரிய வெற்றித்தான் சினிமா விசகர் ஆஸ்கர் முய தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட நினச்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் விஜய் சேதுபதி சார் வந்து மகாராஜா அப்படிங்கிற ஒரு பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்து அடுத்த திரைப்படமே ஒரு ஃப்ளாப் படம் ஒன்று கொடுத்துருக்காரு இப்போ சினிமா துறையில என்ன பேசுறாங்கன்னா திரும்பவும் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பழையபடியே ஆயிட்டாரு அவருக்கும் சில கடன்கள்லாம் இருந்தது தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க அவருக்கும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது தெரியுமா அப்படின்லாம் கேட்குறாங்க விஜய் சேதுபதிக்குள்ள என்னதான் சார் நடந்துகிட்டு இருக்கு முதல்ல விஜய் சேதுபதி பற்றி பேசுவோம் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து நடிக்க ட்ரை பண்ணுறாரு அதாவது பல வருடங்களா வந்து சினிமா துறையில் ஒரு பெரிய கதாநாயகனாக வரணும்னு ட்ரை பண்ணுறாரு ட்ரை பண்ணுறா ட்ரை பண்ணுறாரு வாய்ப்புகள் மறுக்கப்படுது அந்த காலகட்டத்தில் வந்து குடும்ப சூழ்நிலை அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா துபாயில் போய் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு துபாயில் போய் வேலை போது கூட விஜய் சேதுபதியோட எண்ணங்கள்லாம் எப்படினா நம்ம எப்படியா சினிமா நடிகனாக இருந்தோம் சினிமா நடிகனாகிடணும் இதே சிந்தனைகளோடயே வேலை பார்த்துட்டே இருக்காரு ஒரு ஸ்டே ஸ்டேஜுக்கு மேலே அவரால் தொடர்ந்து அந்த துபாய் வேலையை வந்து வந்து தொடர முடியல அப்புறம் அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு மறுபடியும் சென்னைக்கு வந்து பட வாய்ப்புகள் தேடுறாரு பட வாய்ப்புகள் அவர் கிடைக்கல உண்மையாக சொல்லப்போனால் பல நேரங்களில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி நடிச்சிருப்பார் புதுப்பேட்டைன்னு ஒரு படம் வந்திருக்கு தனுஷ் படம் அந்த படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேடம் கூட்டத்தில் நிற்கிற மாதிரியான ஒரு வேடம் அதெல்லாம் நடிச்சிருப்பார் அதுக்கப்புறம் பல படங்களில் நீங்கள் வந்து இப்போ அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நம்ம பார்க்கலாம் இப்படி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதி மனைவிக்கு ஒரு ஆசை அவங்க என்ன ஆசைப்பட்டிருக்காங்கன்னா நீங்கள் நடிக்கிற ஒரு படத்தில் என்னை கூட்டி போய் காமிங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க சரிவா போகலாம் நான் வேற ஒரு படம் நடிக்கிறேன் ஒரு சின்ன கே கே இதுதான் கேமியோ கேரக்டர் தான் இருந்தாலும் நான் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் நடிக்கிறதுக்காண்டி விஜய் சேதுபதி மனைவியும் கூட்டிகிட்டு போயிருக்காரு மனைவி வந்து எப்படி சொல்கிறது விஜய் சேதுபதி உள்ளே விட்டாங்க மனைவியே ஸ்டுடியோக்குள்ளே விடலை இல்லை சார் அதெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அதாவது வந்து என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நடிக்க வந்திருக்கீங்க நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அதுக்கு மேலே மனைவி கூட்டம் கூடுறது குடும்பத்தை கொண்டு வந்து காட்டுறது இதெல்லாம் சரியாக வராது சார் நீங்கள் என்ன பெரிய ஹீரோவா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அப்போ விஜய் சேதுபதிக்கு ஒரு இன்சல்ட் ஆயிடுச்சு மனசுல ஒரு இறுக்கம் சரி நம்ம என்னைக்காவது ஒரு பெரிய ஹீரோவா வந்து காட்டணும் ஜெயிச்சு காட்டணும் இந்த இதே சினிமா துறையில பெரிய ஆளா வரணும் அன்னைக்கு நம்ம மனைவி வந்து பெரிய பெரிய ஃபாரின் கார்ல வந்து இறங்கி நம்ம ஷூட்டிங்கை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் விஜய் சதுக்கு இருந்துச்சு சரி மனைவியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டர் நடிக்கிறார் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அந்த காலகட்டங்களில் சீனு ராமசாமி அந்த இயக்குநரை பார்க்குறாரு தென்மேற்கு பருவக்காற்று அந்த படத்தில் வந்து கதாநாயகனை அறிமுகப்படுத்துகிறார் ஒரு விஜய் சேதி பார்த்திங்கன்னா இன்னைக்கு இருக்கிற விஜய் சேதுபதி மாதிரியே இருக்க மாட்டார் வேறு மாதிரி இருப்பார் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ஸ் கிடச்சிச்சா விஜய் சேதுபதிக்கு அப்படின்னா கிடையாது விஜய் சேதுபதினு ஒருத்தர் நடிச்சிருக்காரா அப்படின்னா கூட அது கூட பெருசாக தெரியாது யாரோ ஒரு பொதுமுகம் யாரோ ஒரு பையன் நடிச்சிருக்கான் இப்படி தான் பேசுனாங்க அந்த படத்துக்கெல்லாம் அவார்டெல்லாம் கிடச்சிச்சி ஆனால் கூட விஜய் சேதுபதிக்கு பெரிய பேர் கிடைக்கல அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நாலு இயக்குனர்கள் ஒரு குரூப் கிளம்புனாங்களே அதாவது கார்த்திக் சுப்ராஜ் நலன் குமாரசாமி பாலாஜி தரணி தரன் இந்த மாதிரி இயக்குனர்கள்லாம் கிளம்பும்போது இந்த இயக்குனர்களை வந்து விஜய் சேதுபதி ரொம்ப ஆதரித்தார் அதாவது ஏன் ஆதரிச்சார்னா இவங்களோட ஷார்ட் ஃபிலிம்லலாம் ஏற்கனவே விஜய் சேதுபதி நடித்து கொடுத்தார் பெரிய நடிகராக வரதுக்கு முன்னாடி ஸோ இவங்க ஒரு காலகட்டத்துக்கு மேலே இயக்குனராக வரும்போது பிசாங்கிற படத்தில் வந்து நடிக்கிறாரு அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாகுது ஆகுது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் அந்த படமும் ஒரு பெரிய வெற்றி படம் ஆகுது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூதுகவும் அதுவும் ஒரு பெரிய வெற்றிப்படமாகுது விஜய் சேதுபதி அதாவது யாராலும் கவனிக்கப்படாத ஒரு இருந்தார் வாய்ப்பே மறுக்கப்பட்டது அந்த காலகட்டங்களில் வந்து தென்மேற்கு பருவ காற்று நடிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூணு படங்கள் அதாவது வந்து பிசா சோதுகவும் நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான எல்லாமே ஹிட் எல்லாமே ஹிட் ஆனோன்னு ஆட்டோமேட்டிக்கா சினிமா துறையில் எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க இது இயல்பு இது இயற்கை அதே மாதிரி விஜய் சேதுபதி மேலேயும் எல்லாருக்கும் பார்வையும் படுது பெரிய பெரிய தயாரிப்பாளர் வந்து விஜய் சேதுபதி புக் பண்ணுறாங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நன்றியோட பல விஷயங்கள் செய்கிறார் அது என்ன அப்படின்னா அந்த ஆரம்ப காலகட்டங்களில் உதவி செய்த பல இயக்குநர்களுக்கு தொடர்ந்து விஜய் சேதுபதி தேதி கொடுக்குறாரு அதாவது வந்து எப்படி சொல்றது ஷார்ட் டீம்ல விஜய் சேதுபதி பயன்படுத்தினவங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு வந்து தயாரிக்கிற சூழ்நிலையில் சில படங்கள் வந்து ஆரம்பத்தில் தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கு சி வி குமார்னு ஒரு தயாரிப்பாளர் அவரும் பார்த்தீங்கன்னா நாளைய இயக்குனர்களுக்குலாம் நிறையா உற்சாகப்படுத்தி பல நாளைய இயக்குனர்களை வந்து படத்தில் ப்ரோமோட் பண்ணி சக்ஸஸ் பண்ணாரு ஸோ இந்த தொடர்பு இந்த தொடர்பில் வந்து பழைய நண்பர்கள்னு ஒரு குரூப் இருப்பாங்கல்ல அவங்க கூட தங்கினவங்க ஒன்னா வந்து ஒரு காலத்தில் சுத்திட்டு இருந்தவங்க ஜூனியர் வாய்ப்பு போய் தேடும் போது நண்பர்களாக இருந்தவங்க இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இயக்குநர்களாகவும் தயாரிப்பாளராகவும் மாறுறாங்க அவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறாரு சின்ன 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 கேமியோ வேடங்கள்லாம் விஜய் சேதுபதி தொடர்ந்து நடித்து கொடுக்குறாரு ஆனால் என்ன ஆச்சுன்னா ஒரு மூணு வெற்றி படம் தொடர்ந்து கொடுத்த விஜய் சேதுபதிக்கு அடுத்தடுத்து ஒரு காட்சி ரெண்டு காட்சி படங்களில் நடிக்கும் போது அந்த படங்களும் சரியாக போகாததுனால அவருடைய மார்க்கெட் வந்து சரியாக இருக்குது விஜய் சேதுபதிங்கிறவர் நல்ல நடிகர் ஆனால் கிடைச்ச வெற்றியை பயன்படுத்திக்கிட்டாரா சரியா அப்படின்னா பயன்படுத்திக்கல இந்த கால கட்டத்தில் விஜய் சேதுபதி என்ன பண்றான்னா ஒரு பெரிய தப்பு பண்றார் அது என்ன அப்படின்னா அதாவது வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பார்த்தீங்கன்னா விஜய் சேதுவதி போய் ஃபுல்லா குடிச்சிட்டு அதான் அந்த ரிசப்ஷன் இருக்கும்ல அங்கே வந்து உட்காந்துட்டு நான் ஒரு பெரிய நடிகன் சூப்பர் ஸ்டார் நான் எனக்கு வந்து என்னோட படம் பயங்கரமாக ஓடிட்டுருக்கு சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டுருக்கு எனக்கு வந்து பிரியாணி இங்கே கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறாரு அப்போ வந்து அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க இல்லை சார் பிரியாணி இங்கே கொண்டு கொடுக்க முடியாது ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லை இல்லை நான் ரெஸ்டாரண்ட்லாம் வரமாட்டேன் நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன் இங்கே வந்து எனக்கு பிரியாணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அடம் முடிச்சு பெரிய சேட்டை பெரிய சண்டையெல்லாம் போட்டிருக்காரு எல்லாரும் கூட இருந்தவங்களாம் சமாதானப்படுத்தி சரி சார் நீங்கள் வந்து கார் ஏறி வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி கார் ஏறி அனுப்பிச்சிருக்காங்க இந்த செய்தி பார்த்திங்கன்னா அடுத்த நாளே பாத்தீங்கன்னா எல்லாம் சோஷியல் மீடியாலிருந்து அன்றைய பேப்பர்ல இருந்து எல்லாத்திலுமே வந்துருச்சு இது வந்து விஜய் வீட்டு போய் பத்திரிகை காலர் பத்திரிகையாளர் கேட்குறாங்க என்ன சார் இப்படி பண்ணிருக்கீங்க இந்த மாதிரி நடந்துக்கலாமா சரியா அப்படின்னு கேட்கும்போது விஜய் சேதுபதி வந்து என்ன சொல்றது நேர்மையா என்ன சொல்லியிருக்காருன்னா நான் தப்பு பண்ணிட்டேன் ஏதோ ஒரு அதாவது வந்து ஒரு புகழ் ஒரு ஒரு பெரிய வாழ்க்கை கிடைச்சோன்னே என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல தப்பு தான் இனிமே எந்த காலத்தில் இந்த மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன் இந்த மாதிரி புகார் என் மேலே வராத அளவுக்கு நான் பார்த்துக்குவேன் அப்படின்ற உத்தரவாதத்தை பத்திரிகையாளர்கிட்ட கொடுத்துருக்காங்க ஸோ பத்திரிகையாளர் கொடுத்த அந்த உத்தரவாதத்தை இன்னைக்கு வரைக்கும் விஜய் சேதுபதி காப்பாற்றுறாரு இந்த காலகட்டங்களில் விஜய் சேது என்ன பண்ணுறாருனா ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டுறார் அந்த வீடு வந்து பிரம்மாண்டமாக கட்டுறதுக்கு பிளான் பண்ணுறாரு பெரிய பிரம்மாண்டமான வீடை கட்டும்போது போது அதுக்கு பணம் செலவழிக்கிறாரு அதுக்கான பணம் விஜய் சேதுபிட்டு இருக்கா அப்படின்னா இல்லை அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாருனா கேட்குறவங்களுக்குலாம் தேதி கொடுக்குறாரு யாராவது விஜய் சேது போய் விஜய் சேதுபதிட்ட போய் ஒரு படம் கண்டிச்சு கொடுங்க சார் இந்த கதை அப்படின்னு சொன்னால் கதையெல்லாம் சரியாக கேட்குறது இல்லை இயக்குனர் யாருன்னு கேட்குறது இல்லை தயாரிப்பாளர் யாருன்னு கேட்குறது இல்லை அவர் ஒரு சம்பளம் கேட்பார் பெரிய சம்பளம் அந்த சம்பளத்தை கொடுத்தா அந்த சம்பளத்தை வாங்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டார் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்து விஜய் சேதுபதி தொடர்ந்து அந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டார் அந் அந்த மாதிரி வந்த படங்கள் எல்லாமே அந்த காலகட்டத்தில் வந்த எல்லா படங்களுமே விஜய் சேதுபதிக்கு தோல்வி முகத்தை கொடுத்தது அதனால விஜய் சேது வந்து பெரிய எப்படி சொல்றது பெரிய ட்ரபில் மாட்டினார் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரார் சில படங்கள்லாம் நடுவு நடுவில் நல்ல நல்ல படங்கள் வந்துச்சு அந்த படங்கள்லாம் நடிக்கும்போது விஜய் சேது என்ன பண்ணுறாருனா அடுத்து ஒரு தப்பு பண்ணுறார் அந்த தப்பு என்ன அப்படின்னா நம்மளே சில படங்கள் தயாரிச்சா என்ன அப்படிங்கிறது மாதிரி யோசனை பண்ணி ஜுங்காங்கிற படம்லாம் தயாரிக்கிறார் ஜுங்காங்கிற படம்லாம் எல்லாருக்கும் தெரியும் வியாபார ரீதியா பொருளாதார ரீதியா பெரிய நஷ்ட நஷ்டம் நஷ்டம் ஏற்படுத்திய படம் அந்த நஷ்டம் ஃபுல்லாவே விஜய் சேதுபதி வந்து நீ சாருது கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்றது ஏழு எட்டு கோடி ரூபாய் எடுக்க வேண்டிய படம் இருபது இருபத்தி ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் போய் பெரிய நஷ்டத்தை விஜய் விஜய் சேதுபதி சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு இந்த இந்த காலகட்டத்துல தான் ஜனநாதன் பல படங்கள் வெற்றி படங்கள் நல்ல படங்கள்லாம் கொடுத்துருக்காரு ஈ மாதிரி படங்கள் எல்லாம் கொடுத்தவரு பேராண்மை படங்கள்லாம் கொடுத்தவர் அவர் வந்து ஒரு கதையை விஜய் சேதுபதி சொல்றாரு நானும் அதாவது வந்து ஜனநாதனும் விஜய் சேதுபதும் சேர்ந்து அந்த படத்தை தயாரிக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்ற அறுபது சதவீதம் முடிஞ்சிருச்சு அந்த காலகட்டத்தில் ஜனநாதன் ஒரு ஒரு சூழ்நிலையில இறந்து போயிடுறாரு இயக்குனர் இறந்து போனோன்னா விஜய் சேதுபதி என்ன செய்யறதுன்னு தெரியல வேற யார் யாரோ வச்சு அந்த படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்றாங்க இப்போ அந்த கடன் சுமையும் விஜய் சேதுபதி மேல விழுந்துருச்சு ஏன்னா இவர் ஒரு தயாரிப்பாளர் இப்போ ஜனநாதன் ஒரு தயாரிப்பாளர் அவர் இறந்துட்டாரு விஜய் சேதுபதி ஒரு தயாரிப்பாளர் ஸோ இந்த கடன் எல்லாமே மொத்தமாக வந்து விஜய் சேதுபதி மேல வந்துருச்சு ஏன்னா அந்த படத்தை முழுசாவே விட்டு டேக் பண்ணிட்டார் ஸோ இந்த சிக்கல் இதெல்லாம் அடைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது எப்படி சமாளிக்கிறது இது அப்படின்னு யோசனை பண்ணும்போது மாஸ்டர் படத்தில் வில்லனாக நடிக்க வரீங்களா அப்படின்னு ஒரு ஆஃபர் வருது அவர் விஜய் சேதுபதி என்ன நினைக்கிறாருன்னா அதாவது அன்றைய காலத்தில் வாங்கின பணத்தோட டபுள் மடங்கு சம்பளம் கேட்குறாரு அதாவது கேட்டால் இந்த சம்பளத்தை கொடுத்தா நம்ம நடிக்கலாம் அப்படி அப்படி கொடுத்தா இது வந்து நம்ம இப்போ கடன் சுமைக்கு உதவியாக இருக்கும் கடன் அடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு மாஸ்டர் படத்தில் வந்து வேற ஒரு சம்பளம் கேட்குறாரு எல்லாருமே அந்த யூனிட்டே பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ ஒரு சம்பளம் கேட்குறாரு மிரண்டு போகிறாங்க இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அந்த கதாபாத்திரத்துக்கு இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு அந்த இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் முடிவு செய்கிறாரு அதனால் விஜய் சேதுபதியை புக் பண்ணுறாங்க பெரிய அட்வான்ஸ் கொடுக்குறாங்க அந்த படத்தை எடுக்கிறாங்க பெரிய லெவலில் அந்த படம் கிட்டது இன்னும் சொல்லப்போனால் விஜய் நடித்த படத்தில் விஜய் ஹீரோவா விஜய் சேதுபதி ஹீரோவா அப்படிங்கிற அளவுக்கு பிரமாதமாக நடிச்சிருப்பார் அதுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்பேஸ் வந்து விஜய்க்கும் விஜய் சேதுபதிக்கும் கொடுத்துருப்பாங்க அந்த படம் பெரிய வெற்றி படம் வில்லனா நடிச்சு விஜய் சேதுபதிக்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்ச விஜய் சேதுபதி என்ன நினைக்கிறாங்க அடுத்தடுத்து ஏன் நம்ம வில்லனா நடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆந்திராவில் ஒரு ஒரு விழாவில் பட விழாவில் கலந்துக்கும் போது நம்ம சிரஞ்சீவியே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நடிப்பை பார்த்து மாஸ்டரில் பார்த்து மிரண்டு போய் அவரை கட்டி பிடிச்சி வாழ்த்திருக்காரு இதை வந்து தெலுங்கு ஆடியன்ஸ் பார்த்தோன்னே இவர் ஒரு பிரமாதமான நடிகர் அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் விஜய் சேதுபதி வந்து தெலுங்கில் வில்லனா நடிக்க ஆரம்பிக்கிறார் என்ன மாதிரி சம்பளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சம்பளங்கள் கொடுக்கப்படுது பெரிய பெரிய சம்பளங்கள் விஜய் விஜய் வாங்குறாரு தொடர்ந்து பல தெலுங்கு படங்கள் நடிக்கிறார் அப்புறம் தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா பல படங்கள் நடிக்கிறார் இந்த நேரத்தில் தான் நைன்டி சிக்ஸ்லாம் வருது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் அட்லியோட இயக்க இயக்கத்தில் ஜவான் ஷாருக் அந்த படம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வருது ஹிந்திக்கு போகிறாரு அங்கே நடிக்கிறாரு கிடைச்ச இடத்துல எல்லாம் தன்னுடைய தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை வெளிக்காட்டி ஒரு நல்ல நடிகன் ஒரு சிறந்த நடிகன் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் விஜய் சேதுபதி எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் சக்சஸ் பண்ணுவார் எதுலேயுமே பிரமாதமாக நடிப்பு அடிப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வந்துருச்சு ஆனால் விஜய் சேதுக்கு இந்த இடத்துல என்ன யோசனைன்னா நம்ம வந்தது ஹீரோவாக நடிக்கிறதுக்கு ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறிக்கிட்டு இருக்கோம் வில்லனாக நடிக்க ஆரம்பிச்சிட்டோம் பல படங்களில் வேறு வேறு மாதிரியான சின்ன சின்ன ஹீரோ இருக்கும்போது அந்த படத்தில் நம்ம வந்து வேறு கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டோம் அதனால் வந்து நம்ம நினச்ச மாதிரி மறுபடியும் ஒரு வெற்றி படம் கொடுக்கணும் நம்ம வந்து தொடர்ந்து ஹீரோவாக நடிக்கணுங்கிற எண்ணம் அது எல்லாருக்குமே இருக்கும்ல அவர் நடிக்க வந்தது ஹீரோவான நடிக்க தான் வந்தார் ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சது அந்த படம் எந்த படம்னா மகாராஜன் மகாராஜன் வரைக்கும் பெரிய வெற்றி படம் அந்த படம் அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு என்ன காரணம்னா அழுத்தமான கதை ரொம்ப அழுத்தமான கதை ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு கதை தான் ஆனால் வந்து அதை வந்து சொன்ன விதம் அந்த ஸ்கிரீன் பிளே பண்ணி அதை திரைக்கதையை அமைச்சு வடிவமைச்சு எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா அதுலேயும் அந்த படம் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாச்சு அந்த படம் வந்து விஜய் சேதுபதிக்கு பெரிய பேரை கொடுத்துச்சு அந்த படத்தில் நடித்த வகையில் விஜய் சேதுபதி வந்து என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா இந்த அதாவது வந்து அந்த படம் வந்து பெரிய வெற்றி படம் ஏன் அப்படின்னா விஜய் சேதுபதி வந்து அந்த க அந்த கதாபாத்திரத்தையும் நாயகனாக நடிச்சிருந்தார் அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி என்ன நினைக்கிறாரு நம்ம வந்து நம்ம வந்து கதாபாத்திரம் நாயகனாக நடிக்கணும்னா நம்ம வந்து நாயகனாக நடிக்கணும் அதாவது நம்ம ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னா எல்லா ஹீரோஸும் நடிக்கிறாங்களா அந்த மாதிரி ரெகுலர் பேட்டன் ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா பல படங்கள் தொடர்ந்து தேதி கொடுக்குறாரு அந்த படங்களும் பார்த்தீங்கன்னா வியாபார ரீதியாக தோற்று போது விஜய் சேதுவோட படங்கள்லாம் சில நேரங்களில் வியாபாரமாகாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா மகாராஜாங்கள் ஒரு பெரிய படத்தை கொடுத்தவர் அடுத்தடுத்த படங்கள் வந்து சரியாக கவனிக்காமல் கொடுக்குறாரு காரணம் மெயினாக என்ன அப்படின்னா அவரை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் காசு கொடுத்தா எந்த படத்துலையும் நடிக்கலாங்கிற ஒரு எண்ணம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து கதை தேர்வு இயக்குநர் தேர்வு தயாரிப்பாளர் தேர்வு இதுலாம் கோட்டையை விட்டதுனால பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சு விஜய் சேதுபதிக்கு மறுபடியும் இப்போ பாருங்களேன் இந்த ஏசுன்ற ஒரு படம் வந்திருக்கு அந்த படம் பார்த்தீங்கன்னா பெரிய தோல்வி படம் விஜய் சேதுபதியும் யோகி பாபும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க அந்த தயாரிப்பாளர் இதுக்கு முன்னாடியே விஜய் சேதுபதி வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லவா அது ஒரு படம் அந்த படமும் ஒரு தோல்வி படம் அந்த படம் தோல்வின்னு அந்த தயாரிப்பாளர் விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு இப்போ பெரிய நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல நான் இன்னொரு படம் நடிச்சு கொடுக்குறேன் ஏசு நடிச்சு கொடுத்து இப்போ அந்த அந்த படமும் பெரிய தோல்வி படம் ஒரு படம் அந்த தயாரிப்பாளர் எடுத்தவருக்கு தோல்வி நஷ்டம் அந்த நஷ்டத்தையும் தோல்வி ஈடுகட்டதுக்கு இன்னொரு படம் எடுக்கிறாரு அந்த படத்திலையும் தோல்வி அந்த படத்திலேயும் நஷ்டம் சோ அந்த தயாரிப்பாளர் இன்னைக்கு பெரிய நஷ்டத்தில் இருக்காரு இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சரியான அந்த திட்டமிடல் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா அது இல்லாமல் போச்சு விஜய் சேதுபதி விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறந்த நடிகர் அதாவது ஆக சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய நடிகர் ஆனால் அவர் வந்து தேர்வு செய்கிறதெல்லாம் தப்பு தப்பா தேர்வு செய்கிறாரு அந்த தேர்வு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா அதை வந்து அவர் சரியா தேர்ந்தெடுத்தாருன்னா நிச்சயமா விஜய் சேதுபதிக்கு பெரிய வெற்றி அடுத்தடுத்து விஜய் சேதுபதிய படங்கள் அந்த படங்கள் இன்னும் வராமே இருக்கு ஆனாலும் அடுத்தடுத்து விஜய் சேதுபதி நடிக்க போற படங்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா அது பெரிய வெற்றி படங்களாக அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு விஜய் சேதுபதி சார் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்டி சிக்ஸ் திரைப்படம் தான் அது ஒரு பெரிய வெற்றி திரைப்படம் யாராலையும் மறக்க முடியாது பெஞ்ச் மார்க்னே சொல்லலாம் இப்போ அந்த படத்துடைய செகண்ட் பார்ட்டை பற்றி பேசும்போது அவர் மறுக்கிறாரு நடிக்க மறுக்கிறாருன்றாங்க ஒரு பக்கம் அவர் தேர்ந்தெடுக்கிற படங்கள் எல்லாம் நல்ல படமாகவே சொல்ல முடியல ஃப்ளாப் படத்துக்கு கொடுக்குற நம்பிக்கையே இந்த மாதிரி நல்ல படங்கள் மேலே வர மாட்டேங்குது நடிகர்களுக்கு இல்லை இல்லை நைன்டி சிக்ஸ் படம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட கேரியரில் பெரிய வெற்றி படம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெஞ்ச் மார்க் படம் அந்தளவுக்கு ஒரு பெரிய பேரை கொடுத்துச்சு அதாவது எத்தனையோ படங்கள் நடித்தா கூட நைன்டி சிக்ஸ் மாதிரி ஒரு படம் அப்படின்னா அது வந்து தமிழ் சினிமாக்கே ஒரு பெஞ்ச் மார்க் படம் அந்த மாதிரியான ஒரு படத்தில் விஜய் சேதுபதி நடிச்சிருந்தாரு விஜய் சேதுபதி திரிஷா அந்த காதல் இருக்குது பார்த்திங்களா அது அவ்வளோ அருமையாக வந்து அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க ஒரு முழு நைட்டு கூட இருந்தால் கூட பழைய லவரோட ஆனால் எந்த தப்பும் நினைக்காமல் ஏர்போர்ட்டில் ஏற்றி விட்றாரு அப்படிங்கிற அந்த படம் இருக்குது பார்த்திங்களா சூப்பர் படம் அந்த அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அது வந்தப்ப எல்லாருமே ரசித்தாங்க நைன்டி சிக்ஸை கொண்டாடினாங்க இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ சில படங்கள் அதாவது வந்து வினை தாண்டி வருவாயா மாதிரி நைன்டி சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் சப்ஜெக்ட்டுக்கு ஒரு பேர் எடுத்த படம் அந்த மாதிரி ஒரு வெற்றியை கொடுத்த விஜய் சேதுபதி அதே இயக்குனர் வந்து நைன்டி சிக்ஸ் இயக்குனரே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் நம்ம பண்ணலாம் நைன்டி சிக்ஸ் பார்ட் டூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அப்ரோச் பண்ணுறாரு ஆனால் விஜய் சேது ஏனோ என்ன காரணம்னு தெரியல ஏனோ வந்து எனக்கு வேண்டாம் அந்த படம் அப்படின்னு சொல்லிடுறாரு அது காரணம் என்ன நமக்கு புரியல ஆனால் அவர் அந்த படத்தில் நடிக்க மறுத்தார் பார்த்திங்கன்னா அது பெரிய தப்பு அந்த படம் மாதிரியான ஒரு படத்தில் மறுபடியும் நடித்தா மறுபடியும் அதே மாதிரி அந்த இயக்குனரும் நல்ல இயக்குனர் பிரேம் அதனால் மறுபடியும் ஒரு வெற்றி படம் அதே மாதிரி கிடைச்சிச்சின்னா அது ஒரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு விஜய சேதுபதி கொண்டு போகும் அது அந்த வாய்ப்பு வந்து விஜய் சேதுபதி இழந்துட்டாரு இதுக்கப்புறம் இந்த நைன்டி சிக்ஸ் படம் இருக்குல்ல அந்த கதையில் வேறே யாரை போடலாம் வேறு யாரை வச்சு எடுக்கலாம் அப்படிங்கிற சில டிஸ்கஷன்ஸ் எல்லாம் வந்து அதே ஐஸ்வரி கணேசன் தான் தயாரிக்கிறாரு டிஸ்கஷன் போது என்ன பிரதீப் ரங்கநாதன் போயிருக்காங்க பிரதீப் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு இல்லை சார் அது ரொம்ப சாஃப்டான ஒரு கதை அந்த கதையில் வந்து நான் நடித்தா சரியாக வராது நான் வந்து எப்படின்னா ஒரு பிளே பாய் மாதிரி கேரக்டர்ஸில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஸோ அந்த படம் இருக்குது பார்த்தீங்களா அந்த படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் இப்போதைக்கு எடுக்கலை அப்படிங்கிற ஒரு டிராப் இல்லை இப்போதைக்கு எடுக்கலை காரணம் என்னன்னா விஜய் சேதுபதி திரிஷா அந்த பேர் இருக்குது பார்த்தீங்களா ஆடியன்ஸ்ட பெரிய லெவலில் ரீச் ஆன பேர் அந்த பேர் இல்லைன்னும் போது அந்த படத்துக்கு மைனஸ் தான் ஸோ அந்த படம் இப்போதைக்கு எடுக்கல அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய படங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு ஏன்னா வந்து வெற்றி படங்கள் இருக்கா அப்படின்னா வெற்றி படங்கள் இல்லை கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலாம் பாருங்களேன் ஏஸ்ட்லருந்து பல படங்கள் வந்து பெரிய தோழி படங்கள் இப்போ இந்த படம் இந்த வருஷத்தில் பெரிய வெற்றி படங்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குட் பாடகலி ஒன்று சொல்லலாம் குடும்பஸ்தன் ஒன்று சொல்லலாம் அப்புறம் வந்து டிராகன் சொல்லலாம் மற்றபடி பெரிய படங்களே கிடையாது இப்ப சமீப குடும்பத்தில் வந்திருக்கு இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இருக்குது பார்த்தீங்களா அது வந்து ஒரு சின்ன படம் ஆனால் பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாவில எடுத்து எழுபத்தஞ்சி கோடி ரூபா வேர்ல்டு வைட் கலெக்ட் பண்ணிகிட்டு கலெக்ட் பண்ணியிருக்கேன் இன்னமும் வந்து நூற்றி ஐம்பது இரநூறு தேட்டரில் ஓடிக்கிட்டுருக்கு இன்னமும் அது கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிறாங்க அந்த அளவுக்கு பேர் எடுத்திருக்கு சீ ஒரு சில படங்கள் மட்டும்தான் வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு பல படங்கள் வந்து தோழி படங்கள் அமைஞ்சிருக்கு இந்த நேரத்தில் வந்து எல்லாருமே விஜய் சேதுபதி மட்டும் இல்லை அதாவது வந்து இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமா நாயகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இயக்குநர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கணும் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து அடிச்சா நடிச்சா நிச்சயமா அந்த படம் வெற்றி சரி விஜய் சேதுபதியே உதாரணமா எடுத்துக்கலாமே பிசால நடிக்கும்போது சூப்பராக ஒரு பேர் கிடச்சி ஏன் அது கதை இருந்துச்சு சூதுகம் கதை இருந்துச்சு நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அதில் கதை இருந்துச்சு சரி நைன்டி ஷீட்ல கதை இருந்துச்சு மகாராஜாவில் கதை இருந்துச்சு எல்லாமே பாருங்க விஜய் சேதி படம் நடிச்ச வெற்றி படங்கள்ல எல்லாம் கதை இருந்துச்சான்னா கதை இருந்துச்சு அதனால வந்து ஒரு படத்துல வந்து நம்ம ஹீரோவா நடிக்கணும் அப்படிங்கறதோட இந்த கதையினுடைய நாயகனா நம்ம நடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது பெரிய வெற்றி தரும் இப்ப வந்து கண்டிப்பா இந்த மாதிரி சின்ன சின்ன திரைப்படங்கள்லாம் வெளியாகி வெற்றி பெறுது இல்லை இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல பெரிய பெரிய ஹீரோக்கள் கிட்ட போயிட்டு வந்த கதையா இருந்திருக்கும் அவங்க வந்து இதெல்லாம் நம்ம நடிக்கிறத அப்படின்னு மிஸ் பண்ணும்போதோ திடீர்னு வெளியில வந்து வெற்றி பெறும் போதோ இன்னைக்கு இந்த கதை வந்துச்சுன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல இன்டர்வியூல சொல்லுவாங்கல்ல ஸோ அப்போ இவங்க செய்கிற தவறு வந்து கதையை வந்து நம்மளுக்காக மட்டுமே எழுதணும்னு நினைக்கிற த கதையாக இருக்கணுமா அப்படி இல்லை இல்லை இந்த இந்த நீங்கள் கேள்வி கேட்டிங்களே இது சரியான கேள்வி அதாவது வந்து பல நேரங்களில் பல முன்னணி ஹீரோ கிட்ட பல இயக்குநர்கள் சொன்ன கதையை அந்த ஹீரோ மறுத்து இன்னொரு ஹீரோ கிட்ட போய் அந்த ஹீரோ அதில் நடித்து பெரிய வெற்றிப்பிடமாக மாறியிருக்கு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு அது காரணம் என்னென்னா சி கதையை நீங்கள் சரியாக தேர்ந்தெடுத்தால் நல்ல கதையில நீங்கள் நடித்தா என்னைக்குமே வெற்றியை நீங்க தக்க வச்சுக்கலாம் கதையை நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா எந்த பெரிய எவ்வளோ பெரிய ஆடம்பரம் பிரம்மாண்டம் என்னத்தை காமிச்சாலும் வெற்றிங்கிற இலக்கு இருக்கு பார்த்தீங்களா அது நீங்கள் அடையவே முடியாது எப்பவுமே ஒரு விஷயம் என்னன்னா கதையை நல்லா தேர்ந்தெடுக்கணும் ஓகே சார் ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த பிரச்சனை நிறைய இருக்கு பெரிய பெரிய ஹீரோ படம்லாம் தொடர்ந்து ஃப்ளாப் ஆகிட்டே இருக்கு அது எல்லோரும் சொல்கிற விஷயம் பெரிய இப்போ பிரம்மாண்டமாக இருக்குன்றாங்க ஆனால் அந்த பிரம்மாண்டத்தில் வந்து கதையோட சேரலை அப்படின்னு ஒன்றுமே இல்லை சார் நான் சிம்பிளாக சொல்கிறேங்க கேளுங்க அதாவது ஒரு குட் பட் வந்துச்சு ஓகே பெரிய வெற்றி படம் பெரிய பொருட்செலவில் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது இரநூறு கோடியில் எடுக்கப்பட்ட படம் அந்த படம் கொடுத்த லாபம் அது வேற ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி நாலு கோடியில் எழுபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்கு அப்போ இது என்ன எவ்வளோ பெரிய லாபத்தை கொடுத்துருக்கு அந்த படத்தில் யார் பெரிய கதாநாயகன் ஒன்றுமே கிடையாது ஒரு சாதாரணமான சசிகுமார் மார்க்கெட்டே கிடையாது ஒரு ஃபீல்லே இல்லாது சிம்மரன் இவங்களை வச்சுட்டு ஒரு கதையை சொல்லி சக்ஸஸ் பண்ணலையா ஆடியன்ஸ் அப்படி பார்க்கலையா நல்ல படம் கொடுத்தீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் ஆடியன்ஸ் கொண்டாடுவாங்க இதுக்கு நம்ம பல முன் உதாரணங்கள் சொல்லிகிட்டே போகிறோம் ஓகே அப்போ வந்து ஃபைனலாக வந்து படத்துடைய கதை தான் ஹீரோ கரெக்டாக அப்படின்னா வச்சுக்கலாங்களா சார் கதை தான் ஹீரோ ஓகே சார் அப்போ வந்து இங்கே நல்ல ரைட்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெல்கம் கொடுக்கணும் மற்ற சினிமா துறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரைட்டர்ஸ் வச்சு ஒரு படம் உருவாக்குவாங்க இப்போ அதுமாதிரி உருவாகலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு தமிழ் சினிமா மேலே இருக்குது கண்டிப்பாக விஜய் சேதுபதி இந்த வீடியோ பார்ப்பார் இனிமே வந்து நல்ல ரைட்டர்ஸை வச்சு ஒரு டேரக்டரை வச்சு அப்புறம் கதை பண்ணார்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா மற்ற மொழிகளையும் நினைக்கிறாரு அப்போ பார்ப்பார்ல ஸோ அதை ப்ராப்பராக பண்ணணும் ஏன்னா ஒரு விஜய் சேதுபதி ஃபேன் தான் ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தேங்க்யூ சார் நன்றி